Taste Daily. Taste the Daily.
Sir, கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றது எங்களுக்கு பெருமைன்னு சொல்லியிருக்காரு. அதிமுக அதுல அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மைக் வச்சுக்கிறீங்க.
டேய் டேய்,
அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லியிருக்காங்க.
ஆனா நீங்க வந்து எம்ஜிஆருக்கும் வெளியிட்டு இருக்கீங்க. அது நீங்க சொல்லியிருக்கீங்க எம்ஜிஆருக்கும் அவங்க மத்திய அரசு வந்து நாணயம் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி இதுல வந்து டெல்லி அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் உள்நோக்கம் இருக்கு.
அவர் சொல்றது தான் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு.
சார், நடிகர் விஜய் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சியினுடைய கொடி, அவருடைய கொடி தொடங்கியிருக்காரு, அறிமுகப்படுத்திருக்காரு.
அவர் அறிமுகப்படுத்திக்கிறாரு. அதை பத்தி உங்க
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
எல்லாருக்கும் நாட்டை அரசியல் செய்ய உரிமை உண்டு, கட்சி நடத்த உரிமை உண்டு, கொடியேற்ற உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, யாரும் எனக்கு தடுக்க முடியாது.
வாட்டர் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் தமிழ்நாட்டில் வந்து நீர்வளத்துறையில வந்து டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்ட்டு டாக்டர் anbumani ramadoss சொல்லியிருக்காரு.
anbumaniக்கு இந்த இரிகேஷனை பற்றி ஃபுல்லாக தெரியாது. தமிழ்நாட்டிலே டேம் கட்டுறதுக்கு இடமே இல்லை. எல்லா இதுவும் கட்டி முடிச்சிருக்கோம். 48 டேம் கட்டியிருக்கோம். அன்றைக்கே தலைவர் சொல்லியிருக்கு. நாங்கள் தான் காவேரி பிரச்சனை தீர்த்தோம், நாங்கள் தான் முல்லை பெரியார் பிரச்சனை தீர்த்தோம். அவர் பாவம், அவர் விருப்பம்.
Taste Daily. Taste the Daily.